வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் சாரி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமான பாந்தினி பிரிண்ட்லாம் வந்திருக்கும். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரி. இது மல்மல் காட்டன் சாரி. இந்த காட்டன் சாரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க டிசைன் வந்து பத்திக் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைனுமே இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கலெக்ஷன் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸு 80 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்க டை அண்ட் டை வந்து நேச்சுரல் டை தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர், சிங்கிள் கலர் கிடையாது இருக்கு. ஆனால் டபுள் கலர், ட்ரிபிள் கலர் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதனால நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து நிறைய பேருக்கு நான் டவுட்டுன்னா கலர் போகுமா அப்படின்ட்டு. எப்பவுமே ஒரு ப்ராடக்ட் ஏதாவது காட்டன் கிளாத் வாங்கினாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாஷில் கண்டிப்பாக கலர் போக தான் செய்யும். அதே மாதிரி தான் இதுலேயும் கலர் போகும். அதனால நீங்கள் வந்து காட்டன் சாரீ எப்பவும் டைரெக்டாக கொண்டு தண்ணியில் ஊற வச்சு துவைக்கிறத விட நீங்கள் எப்போ துவைக்க போகிறீங்களோ அப்போ சோப் போட்டு லைட்டாக துவைச்சாலே போதும். அதில் பெருசாக அழுக்கு இருக்காது. ஆனால் நம்ம திருப்திக்காக நம்ம துவைப்போம். அதுக்காக அந்த மாதிரி துவைக்கும் போது உங்கள் சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரியை வந்து வெயிலில் கொண்டு காய போடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு சாரீ ஃபேட் ஆகாமல். அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணலாமான்னு டவுட் இருக்குது. மிஷின் வாஷ் தாராளமாக பண்ணலாம். ஆனால் மிஷின் வாஷ் பண்ணும்போது நடக்கிற ஒரே விஷயம் அந்த துணி வந்து அதோட ஸ்ட்ரென்த் இழக்கிறது தான். ஏன்னா சும்மா போட்டு அது ஃபாஸ்ட்டாக ஸ்பின் பண்ணும்போது இழுத்து கொடுக்கும். அப்படியே ஆகும்போது துணியோட இலை வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அதையும் யோசிச்சுட்டு நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. டிசைனுமே வேறு வேறு மாதிரி டிசைன் வரும். ஏன்னா பாந்தினி பிரிண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். பத்தி பிரிண்ட்டு வேறு வேறு டிசைனில் வரும். கலர் காம்பினேஷன் தான் ரொம்ப செமையாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் எப்போவாச்சும் வரக்கூடியது. ஆனால் அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இது ஒரு ஆஃபீஸுக்கு போகிறவங்க கூட கட்டிக்கலாம், அதில் காலேஜுக்கு போகிற பொண்ணுங்க கூட கட்டிக்க முடியும். இல்லை வீட்டில் இருக்கவங்க ஓல்டேஜ் பீப்புளாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான டிசைன் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். அதனால யாருக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை தாராளமாக ஆர்டர் போடலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 5லேருந்து 7 நாளில் சாரீ கைக்கு வந்து சேர்ந்துடும். சாரீ கைக்கு வந்து ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக சப்போஸ் நீங்கள் ஏதாவது டேமேஜ் இருக்குது ஆனால் வீடியோ எடுக்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். அதனால வீடியோ வந்து ரொம்ப மஸ்ட், கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி அப்டேட் தெரியணும், என்ன மாதிரி சாரீ வேணும், என்ன டிசைன் வேணும், கலர் என்ன, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதேமாரி நம்ம கிட்ட ரேட் மற்றவங்க கிட்ட ரேட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி கூட உங்கள் சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க முடியும். எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் நான் சொன்ன மாதிரி தான் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறது வெறும் அந்த மல்மல் காட்டனில் பத்திக் பிரிண்ட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இதையும் தாண்டி நிறைய டிசைனாக சாரீஸ் வந்து நம்ம குரூப்பில் இருக்குது, நம்ம போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை இதில் தனியாக அனுப்புனா கூட நான் அனுப்புகிறேன். நீங்கள் தனியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ரேர் கலர் காம்பினேஷன், அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் நாம் செய்யணும்னா கூட கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அது முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இதில் யூஸ் பண்ணுறது கலர் என்ன, கலர் என்ன அப்படிங்கிறத அவங்க யாருக்கும் சொல்கிறது இல்லை. அதனால அதை சீக்ரெட்டாக வச்சிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு இன்றைக்கும் அதே அளவுக்கு பேர் கிடைச்சிட்டு இருக்கு. மல்மல் காட்டன் சாரியில் வந்து நீங்கள் பார்க்கும்போது அது பிளாக் பிரிண்ட் தான் பார்த்துருப்பீங்க. அந்த பிளாக் பிரிண்ட் சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே குவாலிட்டியில தான் அந்த சாரீ வரும். ஆனால் இதில் கொடுத்துருக்க அந்த கலர் பிரிண்ட் மட்டும் உங்களுக்கு மாற்றி மாற்றி வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி சாரீலலாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது சாரீ வேணும்னு கேட்டால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க மூலியமாகவும் எனக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சது அது உங்களுக்கு ரொம்பவே புண்ணியமாக போகும். உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பொண்ணுக்கு எல்லா உதவியும் பண்ணி அவங்க காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க. இவங்க சின்ன சின்ன கூலி வேலைக்கு எங்கள் நாத்தனார் போவாங்க. இருந்தாலும் தன்னோட பொண்ணை நல்லா படிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நானும் இருக்கணும்னு இப்போ ஆசைப்படுறேன். என்னால் அது முடியுமா என்னன்னு தெரில. கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி முடியுதா என்னங்கிறத பார்த்துக்கலாம். இதில் நிறைய சாரீ இருக்குது பாருங்க. நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுலேயும் டிஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும். அதாவது கையில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இந்த சாரீல அது கூட கிடையாது. ஏன்னா சேம் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால எந்த ப்ராப்ளமும் வராது. தாராளமாக அவங்க இந்த சாரியை வாங்கி பெரியவங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் காலேஜ் போகிறவங்களோ இருந்தால் அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் கிஃப்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் யூஸ் பண்ணிப்பாங்க. எங்கே வாங்குனீங்கன்னு கூட கேட்குறதுக்கான ஒரு கரெக்டான சாரீ இது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட் வேணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.